ஏ களத்தில் ஆடுவோம், மஞ்சள குளத்தில் ஆடுவோம். ஏ களத்தில் ஆடுவோம், குளத்தில் ஆடுவோம்,
சோப்பு சோப்பு போடுங்க, சோப்பு போடுங்க.
குளத்தில் ஆடுவோம்.
வர்ற பொறுப்பா போய் ஒரு சாகு தேடியது போட்டு இன்னும் பொறுப்பா உக்கார்ற பாரு.
மக்கார் பாட்டுன்னு மக்கார் எல்லாம் உனக்கு.
மஞ்சள் இடைங்கடி அம்மா,
தாத்தா சாத்து தாத்தா.
அதோட பெருசா கிடைக்கல உனக்கு.
ஏண்டி
ஏன்டி உக்காருங்கடி?
மாமா
ம், உக்காரு. என்ன அழுக்காயின்னு பாரு, உக்காரு. ஆஹா, இந்த மாதிரி படம் எப்படா கிடைக்கும்? ஓ.
ஏன் அக்கா ஏன்
என்னடி?
மாமா, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்.
யாரும் இது பேசாதீங்க, என்னையே பேசாதீங்க.
என்னடி சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்லு நொல்லு நொல்லு.
ஏண்டி நீ என்னடி சோப்பு எடுத்தாந்துருக்க?
கேக்குறா பாரு.
ஏண்டி நான் தாண்டி விமல் சோப்பு எடுத்து வந்திருக்கேன்.
தெரியுது உன் முகத்தை பார்த்தாலே விமல். ஏண்டி நீ என்னடி?
நான் சந்தூர் சோப்பு எடுத்து வந்திருக்கிறேன்டி.
தெரியுது நீ இப்படி பார்த்தாலே.
ஆ
நீ என்னடி?
சித்தாள்.
என்ன யாருன்னு கேட்க மாட்டேன். என்னடி?
ஏண்டி நீ எங்களை மூணு பேரு கேட்டிய, நீ என்ன சோப்பு எடுத்துன?
நான் தண்ணி மிடி மிக்ஸ்.
ஐயோ, நீ மெடிக்கல் தான் போறது.
ஏ மிடி மிக்ஸா?
மெடி மிக்ஸ்.
சோப்பு பேரு கம்பெனிக்காரர் கேட்டா அரிமாகுது பேரு.
அப்படி இருந்தாலும் மஞ்சள் என்னடி மஞ்சள் எடுத்தாந்துருக்க நீ?
ஏண்டி நான் கோபுர மஞ்சள் ஏத்துன்னு வந்துக்கிட்டி.
நீ என்னடி மஞ்சள்?
நான் கஸ்தூரி மஞ்சள் எடுத்து வந்துக்கிறேன்டி.
நீடி
ஏண்டி நான் மஞ்சளே எடுத்துட்டு வரல.
ஏண்டி?
என்ன கொடுங்கடி.
சரி சரண்டி.
அம்மா, உந்த குடும்பம் தடவிக்கும்.
ஏண்டி நீ என்ன மஞ்சள் எடுத்துன்னு வந்துக்கிற?
ம்.
நான் தாண்டி என் வீட்டுக்காரு இங்க இருந்து டவுன் பஸ் புடிச்சு தேனாம்பாட்டுக்கு போய் கருங்கல் மஞ்சள் கேட்டாருடி அந்த கடையில.
படிக்கலாம்.
ஏய், கருங்கல் மார்க்.
எனக்கு எனக்கு அப்படியே இருக்குது.
கருங்கல் கருங்கல் மார்க்.
வருஷத்துக்கு வருதுடி.
சரிடி, மஞ்சா எடுங்கடி, என் முகத்துல போடுங்கடி.
என்னத்தா?
மஞ்சள் ஐயா கடி முகத்தில் பூசுங்கடி. முன்னாடி பண்ணுவா.
மஞ்சா எடுத்துடுவோம், முகத்தெல்லாம் பூசுவோம்,
காலையில போட்டு நல்லா வச்சுக்கிறேன் காலையில.
மஞ்சள் எல்லாம் பூசுமடி. ஏண்டி கை காலு மொழி
மஞ்சள் ஐயா கடி மேல பூசுங்கடி.
மஞ்சா எடுங்கடி, மார் மேல பூசுங்கடி, மார் மேல பூசுங்கடி. ஏண்டி
அக்கா
என் மஞ்சள் தண்ணி பல பழந்து இருக்குது.
அது ரொம்ப பலபலா இருக்கும், அங்க எங்கேயும் போய் வர்ற போதுக்கு.
ம்.
ஏண்டி படிக்க சான்ஸ் சொல்லு.
அக்கா.
யா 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 ஜோதி மாணிக்கமோ.
ஆம்பளடி, ஆம்பளடி, ஆம்பளடி.
போடு சோடு போகிற போடு, புடி புடி.
விடாத விடாத, அவள் தான் அமுக்க. மச்சான், சோடி போகிற போடியா.
அண்ணத்தைய பாட்டு.